மகாசக்தி.
சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் சொன்னதெல்லாமே அகத்தியர் வாகடத்திலே சொல்லியிருக்கு. வஜ்ர தண்டு அப்படின்னு, வஜ்ரம் வஜ்ராயுதம் அப்படின்னு ராமாயணத்தில் மகாபாரதத்தில் இருந்தது இருக்குல்ல, அந்த வஜ்ராயுதம் மாதிரி முதுகு எலும்பு தண்டு, எலும்பு, கை கால் எலும்பு, மூட்டுகள் அனைத்தும் சிறப்பாக இருப்பதற்காக, வலுவடைந்து இருப்பதற்காக, வஜ்ரம் போல் இருப்பதற்காக, வைரம் பாய்ந்தது போல் இருப்பதற்காக வஜ்ரதண்டு என்று சொல்லக்கூடிய பிரண்டை துவையல் எவ்வாறு செய்வது என்பது இன்று செய்முறையாக காண்பிக்கப்படுகிறது. பிரண்டையை நீள நீளமாக வச்சுட்டிங்கன்னா அது உங்களுக்கு நார் நாராக இருக்கும், நிறைய பேர் சாப்பிட முடியாது. அதனால் இவ்வளவு சிறிதாக பொடிதாக கட் பண்ணி கொள்ளவும்.
ஸ்டார்டட்.
போதுமாண்ணே? போதும் போதும், அவ்வளோதான். இதுதான் அதிகம். கடுகு கொண்டாங்க. மிளகு மிளகு மிளகு.
Camera rolling action.
ம் பாருங்க, கிட்ட கிட்ட கிட்டன்னு இங்கே எல்லாம் இருமிட்டு தெரிய போகுது இப்போ. அதெல்லாம் மாற்றிடுவோம் நான் மியூசிக் போட்டு. அது
<laughs>
சூடாயிடுச்சு, என்ன சூடாயிடுச்சு, என்ன சூடாயிடுச்சு.
இந்த பக்கம் வா.
என்ன என்ன நல்லெண்ணெயா?
இது
போய் போட்டாதானே இருமல் வராது.
நல்லெண்ணெயிலே என்ன காய்ச்சுறீங்க?
ம்
ஆஹா,
ஆ,
இன்னைக்கு பிரண்ட துவையல்
பிரண்ட துவையல் இது. நீ ஏதாவது ஒரு ஊழ வேலையை பார்த்துட்டு இருக்கிற.
அதான் நான் யோசிக்கிறேன்.
அண்ணே வீடியோண்ணே.
என்ன காய்ச்சுறீங்க?
அது ஆடியோ வேற கட் பண்ணி போட, பாட்டு போடுமா?
எண்ணெயெல்லாம் இறக்கி
சிஞ்சனா காஞ்சிஞ்சனா காஞ்சிரிக்கும் பச்சை கிளீர் போட்டுருவோம்.
பிரண்டை துவை.
அண்ணே இது வேணா போடுவோமா?
எதை?
பிரண்டை எப்படி கட் பண்ணியிருக்காரு பாருங்க எங்கள் சாந்திக்காரரு.
ம் கீரை மாதிரி,
உலகத்திலே ஒன்றும் இந்த அளவுக்கு கட் பண்ண மாட்டான்.
அதான் என்ன பொடியே இருக்கு.
கீரை துண்டு மாதிரி
கை பண்ண கை வச்சாருனாலும் நல்லா இருக்கும்.
நேரம் ஆகக்கூடாது, நேரம் ஆகக்கூடாது. நேரம் நேரம் ஆகணுங்களா? அது ஆம்பளை.
ஆமா ஆமா.
என்ன அந்த பிளாஸ்டிக் வெளியே தூக்குனே, அந்த கரண்டி கொத்து கரண்டினே, ஆ, அதை வெளியே தூக்கு.
எதிர்க்க கொத்துக்கரண்டி எப்படி?
அது பாதி ஜோ பாதி ஜோலி முடிஞ்சது.
ஆ போடுப்பா போடுப்பா போடுப்பா. ஆ போடு.
போட்டுறோம் முழுசா.
இல்லை, நீ எங்கே பெருசு கத்தியாகும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இந்தா
கீழே விழுந்து வைக்க
ஜூம் பண்ணிடுறா, மிளகுடுறா,
கிட்ட வா ஜானு.
சரிப்பா நோட்டு.
பேசின வரைக்கும் தான் கட் பண்ண போகிறோம். இதை கட் பண்ண போகிறதில்ல, அதனால் கிட்ட வந்து எடுத்துரு.
சரிப்பா.
கிட்ட வந்துடுப்பா.
கிட்ட வா ஜானு, ஜூம் பண்ணாத. அண்ணே கண்ணில் குறைக்கிங்களா?
ம் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், சீக்கிரம் வெடிக்கும். பட்ட பட்ட போகணும்.
ஆ அதை தான் கேட்கேன்.
வெடிக்கலையே.
தட்டுடுங்க, தட்டு கொண்டாங்க, தட்டு கொண்டாங்க. இந்த ஒன்று
ஆ போட்டாச்சு போட்டாச்சு போதும்.
இது போடல என்ன செய்யும்?
இப்போ வெடிப்பாப்ல படம் கொஞ்சம் வடி விட்டு வடிதானே என்ன நமக்கு அதுக்கு
அதாவது நிறைய பேர் பிரண்டை துவையலுக்கு மிளகாய் போடுவாங்க. சில்லின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டில் இருந்து வந்தது தான் மிளகாய். பாரம்பரிய தமிழர்களோட உரப்புக்கான பொருள் அப்படின்னா நல்ல மிளகு மட்டும்தான். இந்த நல்ல மிளகு இட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதை நல்லா எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும்.
கரண்டி வச்சு போடுங்க. ஜானி ஆன் பண்ணிட்டியா?
சுத்தமான நல்லெண்ணெயில்
இருங்க இருங்க, ஆன் பண்ணல அவன்.
ம் ம் ம்
சுத்தமான நல்லெண்ணெயில் பொடியாக கட் பண்ண பிரண்டையை சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும்.
வதக்க
பொன் நிறமாக வர வேண்டும் என்று என் தம்பி சொல்லியிருக்கிறார் ஜான்.
கட் பண்ணுவோமா?
அடுத்து இருக்கு. ஆ
கட் பண்ணி.
ஆன் பண்ணிட்டேன்.
பொன்னிறமாக ஆகும் வரை, இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆகணும். ஆகும் வரை நன்றாக வதக்கிக் கொள்ளவும். நல்லெண்ணெயில், சுத்தமான செக்கு நல்லெண்ணெய். சூப்பர், கட் பண்ணி.
இந்த போட்டோ நல்லா இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
முதலில் பிரண்டையை போட்டு
ம்
அதற்கு தேவையான அவ புளி,
ம்
உப்பு
அதாவது புளி எவ்வளோ போடணும்?
இதற்கு தேவை.
ஓ ஓ அதாவது இவ்வளோ உள்ளங்கை அளவு.
எஸ்,
ஆ உப்பு
உப்பு
அதான் எப்படி எவ்வளோ?
கொஞ்சம்.
ஓ ஓகே டன். ஆ
காரத்துக்கு மிளகாய் வத்தல் இல்லை, மிளகு.
ஓ மிளகு.
இதான் உடம்புக்கு நல்லது.
தமிழ் பாரம்பரியத்தில் உள்ள மிளகு.
எஸ்.
ம்.
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
இது தண்ணி விடாமல் அரைக்கணும். தண்ணி விடாமல்
எதுக்கு அப்படி விடுறோம்? எதுக்கு அப்படி விடாம?
தண்ணி விட்டாச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். தண்ணி விடாமல் அப்படியே அரைச்சோன்னா கூட ரெண்டு மூணு நாள் இருக்கும்.
ஓ
சுத்தமான நல்லெண்ணெய். சுத்தமான நல்லெண்ணெய், காய்ந்த நல்லெண்ணெய், கடுகை போட்டு நன்றாக வெடிக்க விட்டு அடுத்ததாக
கருப்பு உளுந்து.
அடுத்ததாக உளுந்தம்பருப்பு, அடுத்ததாக பெருங்காயம். உடலில் உள்ள அனைத்து கெட்ட வாயுக்களும் வெளியேறுவதற்காக பெருங்காயத்தூள்.
அண்ணே அப்படியே வை, கொஞ்சம் ரொட்டேஷன் போட்டுரும்.
நன்றாக அரைத்த பிரண்டை, நல்ல மிளகு, உப்பு, புளி அனைத்தையும் இதில் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும்.